Hi friends, good evening. TYping 3 நாள்ல எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறப்ப எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, 3 நாளில் TYping கற்றுக்கிறது எப்படின்னு. நினைக்க திடீர்னு ஆச்சரியம், 3 நாளில் TYping கற்றுக்க முடியுமா அப்படின்னு. அங்கே சொல்லி கொடுத்த மெத்தடை பார்த்தோன்னே 3 நாள் தான் TYping ஸ்பீடாக அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதை நான் உங்களுக்கும் சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம்.
A S D F G F space semicolon L K J H J space Q W E R T R space P O I U Y U space Z X C V D V space dot comma M N B N space.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 3 நாளில் கற்றுக்கலான்னு சொன்னேன்ல, எப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ASDFGF அந்த சென்டரில் உள்ள லைன் மட்டுமே உங்களுக்கு நான் மெத்தட் சொல்லியிருக்கேன் எப்படி டைப் பண்ணணும்னு. அந்த மெத்தடு மட்டுமே ஒரு 20 30 தரம், ஒரு 50 தரமே டைப் பண்ணுங்கள். இப்போ அதுக்கப்புறமா இந்த மேலே உள்ளதும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மேலே உள்ளதும் ஒரு 20 30 தரம், ஒரு 50 தரம் டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே உள்ளதும் ஒரு 50 தரம் டைப் பண்ணுங்கள். ஒரு நாள் ஃபுல்லாகவே இதையே ஒரு நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு இதையே டைப் பண்ணுங்கள். மாறி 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 ஃபஸ்ட்டு பார்த்து அடிங்க, அதுக்கப்புறம் வந்து பார்க்காம ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு பார்த்து அடிச்சிங்கன்னா ஸ்பீடே வராது, எப்பொழுதுமே வராது. பார்த்து அடிச்சிங்கன்னா ஸ்பீடே வராது. ஃபஸ்ட்டு பார்த்து அடிங்க, அதுக்கப்புறம் பார்க்காத. ஒரு நாள் ஃபுல்லாகவே இதே ட்ரை பண்ணுங்கள், வேறு எதுவும் பண்ண வேணாம். அடுத்த நாள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை ட்ரை பண்ணிக்கோங்க, எந்தெந்த விரலுக்கு எந்தெந்த லெட்ருங்கிறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ரெண்டாவது நாள் வந்து 3 3 லெட்ரு, 4 4 லெட்ரு, 5 5, அது மாதிரி வார்த்தைகள் மட்டும். சின்ன சின்ன பிள்ளைங்க புக்கில் இல்லை பேப்பரில் ஏதோ வர்றது, அந்த வில்லேஜ், கேட்டு, டாகு, இல்லைன்னா ஸ்பேஸு, ஃபேனு, இந்த மாதிரி நமக்காக தோன்றது கூட அடிக்கலாம், இல்லை நம்ம புக்கை பார்த்து அடிக்கலாம். அது மாதிரி அடித்து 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 வேறு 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 வார்த்தைகள் நம்ம விரலுக்கு தகுந்த மாதிரி வேறு வேறு வார்த்தைகளை ஒரு நாள் ஃபுல்லாகவே அடிங்களேன், ஃபுல்லாக அடிங்க. அது வேறு புக்கு பார்த்து கூட அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக அடித்து முடித்துங்க ரெண்டாவது நாள். மூணாவது நாள் என்ன பண்ணுறீங்க, பேப்பர் எடுங்க. பேப்பர் எடுத்துட்டு ஒரு லைன் ஃபுல்லாக சென்டென்ஸ், ஃபுல் சென்டென்ஸ் அடிங்க. அதே மாதிரி 20 30 தரம் அடிங்க. அடுத்த லைன் எடுங்க, அதையும் ஒரு 10 தரம் சென்டென்ஸ் அடிங்க. இப்படியே அடித்து அடித்து மூணாவது நாள் படிங்க. அடுத்த நாள் பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த விரல் ஆட்டோமேட்டிக்காக அங்கே போகும். பார்க்காம அடிக்க கற்றுக்கங்க. அப்படியே புரியுதுங்களா? பார்க்காம முயற்சி தாங்க நமக்கு என்றைக்கு வெற்றி தரும். முயற்சி செஞ்சு பாருங்கள், வெற்றி பெறலாம்.